கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியில் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதனுக்கு ஆதரவாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அவரை வரவேற்கும் விதமாக ஏராளமான மகளிர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தில் வானதி சீனிவாசன் பேசிக் கொண்டிருந்த போது அவ்வழியாக நோயாளியுடன் 108 ஆம்புலன்ஸ் வந்துள்ளது. இதனை பார்த்த பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் உடனடியாக கீழே இறங்கி இடையூறாக இருந்த வாகனங்களை அப்புறப்படுத்த கூறி போக்குவரத்தை சரி செய்து ஆம்புலன்ஸை அனுப்பி வைத்தார்.
அரவக்குறிச்சியை விட வறட்சியான ஊரு கட்சி. இன்னைக்கு அங்க போய் பாருங்க, எவ்வளவு தொழில் வளம் வந்திருக்கு, துறைமுகத்தினால எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஏன்னா பிரதம மந்திரி நினைக்கிறாரு, இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் சொந்த கால்ல நின்னு அவங்க சுயமா சம்பாரிச்சு வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மோடி அவர்கள் திரும்பியும் பிரதமரா வரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.